முஸ்லிம் மன்னர்கள் எப்படியெல்லாம் ஆட்சி செய்தார்கள் அப்படின்ற பேர்ல பாபராக இருந்தாலும் சரி, அது மாதிரி அவருடைய மகன் ஹுமாயூனாக இருந்தாலும் சரி, அக்பர், அவுரங்கசீப் என்று இவர்களை பற்றி பொய்யான ஒரு விஷயத்தை உள்ள வந்து கொண்டு வராங்க. இவர்கள்லாம் வந்து புரூட்டல் அண்ட் ரூத்லெஸ் ஆட்சியாளர்களாக இவர்கள் இருந்தார்கள். ரொம்ப கொடுங்கோல் ஆட்சியாளர்களாக இருந்திருக்கிறாங்க. டெம்பிள் டெஸ்ட்ராயர், இவர்களெல்லாம் கோயில்களை எல்லாம் அழிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. இது இந்துக்கள் மீது மட்டுமே ஜிசியா வரியை இவர்கள் வந்து கொண்டு வந்தாங்க என்று சொல்லி உண்மைக்கு புறம்பான, யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத பொய்யான விஷயங்களை எல்லாம் பாடத்திட்டத்துக்குள்ள இந்த என்சிஇஆர்டி மூலமாக உள்ள வந்து கொண்டு வராங்க. செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாட்டில் அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அதனுடைய செய்திகள், அது குறித்து நம்முடைய சிந்தனைகள் தொடர்பாக தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தின செய்தியும் சிந்தனை நிகழ்ச்சியில் நாம் பார்க்க எடுக்கக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், சமீபத்தில் வெளியாக இருக்கக்கூடிய பாடப்புத்தக திருத்தம் சம்பந்தமான ஒரு செய்தி. ஒன்றிய பாஜக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொடர்ச்சியாக செய்யக்கூடிய செயல்களை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அவர்களுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டினுடைய பன்முகத்தன்மையை உறுதி இல்லாமல் சிதைக்க வேண்டும், இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மத நல்லிணக்கத்தை எல்லாம் கெடுக்க வேண்டும், அதையெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கி இந்த நாட்டை துண்டாடி ஒரு இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை விஷயத்தை மட்டுமே நோக்கமாக வைத்து ஆட்சி நடத்துகின்றார்கள். அதனுடைய மிக முக்கியமான அங்கம் என்னவென்று சொன்னால், இந்த நாட்டினுடைய உண்மை வரலாற்றை எல்லாம் திரிக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்து வருகின்றார்கள் தொடர்ச்சியாக. இந்த நாட்டிற்கென்று உண்மையான வரலாறு என்பது இருக்கின்றது. ஒரு நாட்டின், ஒரு சமூகத்தின் வரலாறு என்பது எப்படி பார்க்கப்படுதுன்னு சொன்னால், மிக முக்கியமான ஒரு அங்கமாக, ஒரு ஆன்மாவாக பார்க்கப்படுகின்றது. அந்த நாட்டினுடைய கடந்த கால வரலாறுகளை நாட்டு மக்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வளரக்கூடிய இளம் தலைமுறைக்கு இந்த உண்மை வரலாற்றை எல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஏராளமான வரலாற்று புத்தகங்கள் எழுதப்படுகின்றது. அதனுடைய மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னு சொன்னா, நாட்டிலே இருக்கக்கூடிய இளம் மாணவர்கள், இளைஞர்களுக்கு இந்த வரலாற்றை எல்லாம் கடத்த வேண்டும் என்பது காலம் காலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த அடிப்படையில தான் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த நாட்டினுடைய உண்மை வரலாற்றை எடுத்து சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் அரசாங்கத்தின் மூலமாக உருவாக்கப்படக்கூடிய அந்த பாடத்திட்டங்கள்ல காலம் காலமாக இருக்கக்கூடிய ஒரு விதிமுறை என்னன்னு சொன்னா, இந்த பாடத்திட்டங்கள்ல இந்த இந்திய நாட்டினுடைய வரலாறுகளை பற்றி மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும். இந்திய நாட்டினுடைய வரலாற்றை நாம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா, நாடு சுதந்திரத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய வரலாறு என்பது ஒரு பக்கம் இருக்கும். அது மாதிரி இந்த நாட்டை ஆங்கிலேயர்களிடமிருந்து மீட்டெடுப்பதற்காக வேண்டி என்னென்ன ரீதியிலெல்லாம் அந்த போராட்டங்கள் கையில் எடுக்கப்பட்டது, என்னென்ன மக்கள் எல்லாம் அந்த போராட்டங்களில் கலந்து கொண்டார்கள் என்று சுதந்திர போராட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய வரலாறுகள் ஒரு விதம் இருக்கும்.
அது மாதிரி சுதந்திரம் அடைந்த பிறகு இருக்கக்கூடிய வரலாறுகள் ஒரு பக்கம் இருக்கும். இந்த வரலாறுகளை எல்லாம் மாணவர்களுக்கு பாடத்திட்டங்கள் மூலமாக தொடர்ச்சியாக சொல்லி கொடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த அடிப்படையில் இந்த ஒன்றிய பாஜக அரசாங்கம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பாடத்திட்டங்களில் இருக்கக்கூடிய உண்மையான வரலாறுகளை எல்லாம் மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு காரியத்தை கையில் எடுத்து என்னென்ன காரியங்களை எல்லாம் வந்து தொடர்ச்சியா பண்றாங்க அப்படின்னு சொன்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு பாட திட்டத்திலிருந்து இந்தியாவிற்கு முன்னால் இருந்த அந்த வரலாற்றிலிருந்து முகலாயர்களுடைய வரலாறுகளை மட்டும் அந்த பாடத்திட்டத்திலிருந்து முழுமையாக நீக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்கிறாங்க. இந்த நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் கிட்டத்தட்ட ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலம் இருந்தது. நூற்றாண்டு காலம் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்திற்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு ஆண்டு காலம் தோராயமாக இந்த நாட்டை முஸ்லீம் மன்னர்கள் வந்து ஆள்றாங்க. முகலாயர்கள் அவர்களுடைய அந்த பாரம்பரியம் வந்து ஆட்சி செய்யுது. இந்த முகலாயர்களுடைய ஆட்சியில் அவர் அந்த மன்னர்கள் எப்படியெல்லாம் ஆட்சி செய்தார்கள், உண்மை வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது அது ஒரு பக்கம் இருக்குது. எப்படிப்பட்ட ஆட்சியை வந்து நாட்டை எப்படி ஆண்டார்கள், எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை அவர்கள் செய்தார்கள், அவர்களுடைய ஆட்சியின் கீழ் இருந்த பெரும்பான்மையான மக்கள் இந்துக்களாக இருந்தாலும் கூட அந்த ஆட்சியின் கீழ் எப்படி இருந்தார்கள் அப்படின்ற ஒரு உண்மை வரலாறு வந்து இருக்குது. இதை வந்து இந்த நாட்டினுடைய மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது. குறிப்பாக இளம் மாணவர்கள் மத்தியிலே இது மாதிரியான விஷயங்கள் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு பாட புத்தகத்திலிருந்து முகலாயர்களுடைய ஆட்சி சம்பந்தமான விஷயங்கள், அந்த வரலாறுகள் எல்லாவற்றையுமே வந்து முற்றிலுமாக நீக்குகின்றார்கள். இது ஒரு பக்கம். இப்போது ஒன்றிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய N C E R T என்று சொல்லப்படக்கூடிய தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் என்று இருக்கக்கூடிய அந்த அமைப்பின் மூலமாக எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவங்க செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த N C E R டியின் கீழ் வரக்கூடிய பாடத்திட்டங்கள்ல எட்டாம் வகுப்பு பாட புத்தகத்திலிருந்து இவர்கள் முழுமையாக வந்து அந்த முஸ்லிம் மன்னர்களுடைய அந்த ஆட்சி காலம் சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் நீக்கிவிட்டு புதிதாக ஒரு பாடத்திட்டத்தை இவர்கள் வந்து சேர்க்கிறார்கள். முகலாயர்களுடைய ஆட்சி வந்து எப்படி இருந்துச்சு, முஸ்லிம் மன்னர்களுடைய ஆட்சி எப்படி இருந்தது என்கின்ற ஒரு புதுமையான ஒரு பாடத்திட்டத்தை வந்து இவங்க வந்து சேர்க்கிறாங்க. இருக்கக்கூடிய வரலாறுகள்ல மாற்றம் செய்வதாக இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, ஒரு வேளை பொய்யான ஒரு வரலாறு இருக்குது, இந்த மாதிரியான வரலாறு நாட்டில் இல்லாம இருக்குது, இதையெல்லாம் வந்து எப்படி நம்ம மாணவர்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்ற அடிப்படையில உண்மையான வரலாற்றின் அடிப்படையில் இவர்கள் வந்து மாற்றத்தை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா நம்ம சரின்னு சொல்லலாம். ஆனால் இந்த கயவர்கள் எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்கன்னு சொன்னா, முகலாயர்களுடைய பாட சம்பந்தமான என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குதோ அது ரெண்டாயிரத்தி மூணுல பன்னிரெண்டாம் வகுப்பு பாட புத்தகத்திலிருந்து முழுமையா நீக்கிவிட்டு இன்றைக்கு இந்த எட்டாம் வகுப்பு பாடத்திட்டத்தினுடைய புதிய சிலபஸ்ல எப்படிப்பட்ட விஷயங்களை இவர்கள் உள்ள கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா, முஸ்லிம் மன்னர்கள்லாம் வந்து ரொம்ப கொடுங்கோல் ஆட்சியாளர்களாக இருக்கிறார்கள். Exploring society India and beyond அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. சமூகத்தை வந்து ஆராய்தல், இந்தியா மற்றும் அதற்கு அப்பால் எப்படி அப்படின்ற தலைப்புல முஸ்லிம் மன்னர்கள் எப்படியெல்லாம் ஆட்சி செய்தார்கள் அப்படின்ற பேரில் பாபராக இருந்தாலும் சரி, அது மாதிரி அவருடைய மகன் ஹுமாயூனாக இருந்தாலும் சரி, அக்பர், அவுரங்கசீப் என்று இவர்களை பற்றி ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை உள்ள வந்து கொண்டு வராங்க. இவர்கள்லாம் வந்து புரூட்டல் அண்ட் ரூத்லெஸ் ஆட்சியாளர்களாக இவர்கள் இருந்தார்கள். ரொம்ப கொடுங்கோல் ஆட்சியாளர்களாக இருந்திருக்கிறாங்க. டெம்பிள் டெஸ்ட்ராயர், இவர்களெல்லாம் கோயில்களை எல்லாம் அழிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. இது இந்துக்கள் மீது மட்டுமே ஜிசியா வரியை இவர்கள் வந்து கொண்டு வந்தாங்க என்று சொல்லி உண்மைக்கு புறம்பான, யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத பொய்யான விஷயங்களை எல்லாம் பாடத்திட்டத்துக்குள்ள இந்த என்சிஇஆர்டி மூலமாக உள்ள வந்து கொண்டு வராங்க. உண்மையான வரலாறு என்னன்னு எடுத்து பார்த்தோன்னு சொன்னா, பாபராக இருந்தாலும் ஹுமாயூன், அக்பர், அவுரங்கசீப் என்று முகலாயர்களுடைய ஆட்சி காலத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, உண்மையான வரலாற்று ஆசிரியர்கள் எப்படி பதிவு செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, இவர்களுடைய ஆட்சிகள் எல்லாம் மக்களுக்கான ஒரு பொற்காலம் என்றெல்லாம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. உதாரணத்திற்கு சில விஷயங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, பாபர் அவருடைய மகன் ஹுமாயூனுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். அந்த கடிதத்துல வந்து என்ன எழுதுறாரு அப்படின்னு சொன்னா, நீ வந்து செய்யக்கூடிய ஆட்சி என்பது பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மக்களுடைய மனதை புண்படுத்தி விடக்கூடாது, பெரும்பான்மை இந்து மக்கள் நலன் நாடக்கூடிய அடிப்படையில் உன்னுடைய ஆட்சி இருக்க வேண்டும் என்று கடிதமாகவே தன்னுடைய மகனுக்கு எழுதுறார். அது மாதிரி வந்து அக்பரனுடைய ஆட்சி காலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, அவரும் இது மாதிரி ஏராளமான கோயில்களை வந்து கட்டக்கூடியவராக இருந்திருக்கிறார். கோயில்களுக்கு பல மானியங்களை அதிகம் அதிகமாக வழங்கக்கூடிய ஒரு ஆட்சியாளராகத்தான் அக்பர் இருந்திருக்கிறார். அது மாதிரி அவுரங்கசீப் அவருடைய ஆட்சி காலத்துல கடந்த முகலாய மன்னர்களை விட அதிகமான இந்து மக்கள் வந்து அவர்களுடைய நிர்வாகத்திலே வந்து இருக்கிறாங்க. அவுரங்கசீப் பேரரசனுடைய நிர்வாகத்துல பார்த்தோம்னு சொன்னா ஏராளமான இந்துக்கள் நிர்வாக பொறுப்புல இருக்கிறாங்க. அது மாதிரி வந்து அந்த ஆட்சியாளர்களுடைய பொறுப்புல வந்து என்னென்ன அரசு துறைகள் எல்லாம் இருக்குமோ அந்த துறைகளில் அதிகமான இந்து மக்கள் இருக்கிறாங்க. அவர்களுடைய அந்த படைகளை எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா ஏராளமான படை வீரர்களாக, படை தளபதிகளாக கூட இந்துக்கள் இருந்திருக்கிறாங்கன்ற உண்மை வரலாற்றை இன்றைக்கு ஏராளமான வரலாற்று ஆசிரியர்கள் வந்து எழுதி வச்சிருக்கிறாங்க. அது மாதிரி இன்றைக்கு இந்த நாட்டினுடைய கட்டடக்கலை மிகப்பெரிய ஒரு பரிணாம வளர்ச்சி வந்து இந்த முகலாயர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏற்பட்டதுதான். அது மாதிரி டெக்ஸ்டைல் துணி விஷயத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா பல்வேறு வேலைப்பாடுகளை உள்ள அந்த துணிகளை எல்லாம் வந்து அறிமுகப்படுத்தினது யாருன்னு சொன்னா இந்த முகலாயர்களுடைய ஆட்சி காலம் தான். கல்வி ரீதியாக எடுத்துக்கணும்னு சொன்னா பல்வேறு கல்வி வளர்ச்சியை கொடுத்தது இந்த முகலாயர்களுடைய ஆட்சி காலம் தான் என்று சொல்லி உண்மையாக இந்த நாட்டினுடைய பல்வேறு துறைகளினுடைய வளர்ச்சிக்கு ஏராளமான துறைகள் இந்த நாட்டில் கடந்த காலங்களை விட இந்த முகலாயர்களுடைய ஆட்சி காலத்தில் அதிகமான அளவுல கடந்த காலங்களை எல்லாம் விட மிக அதிகமான துறைகள் வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சது இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான். ஒரு ஆட்சியாளர் என்ற அடிப்படையில எல்லா மக்களுக்கும் ஒரு பொதுவான ஒரு ஆட்சியை தான் இவர்கள் வந்து செய்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை வரலாறுகள் வந்து எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த உண்மை வரலாறுகளை எல்லாம் இவர்களுடைய வேலை என்னன்னு சொன்னா, இந்த வரலாற்றை நாம் மாற்றி திரிக்க வேண்டும், இந்த வரலாற்றை திரித்து மக்களுக்கு வந்து ஒரு பொய்யான வரலாற்றை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில இது மாதிரியான ஒரு காரியங்களை தங்களுடைய அதிகாரத்தின் கீழ் ஆட்சி இருக்குதா இல்லையா, அந்த ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய அமைப்புகளை எல்லாம் பயன்படுத்தி இது மாதிரியான வந்து காரியங்களை வந்து செய்யறாங்க. என்ன காரணம்? இது மாதிரி உண்மை வரலாற்றை மறைத்து இப்ப எப்படி எழுதி வச்சுக்கிறாங்கன்னு சொன்னா, பாடப்புத்தகத்திலேயே இவர்களுடைய ஆட்சி காலம் ஒரு இருண்ட காலம் என்ற ஒரு தலைப்புல வந்து கொண்டு போய் சேர்க்கிறாங்க. வளரக்கூடிய மாணவர்களை எடுத்துக்கணும்னு சொன்னா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இந்த நாட்டினுடைய வருங்காலத்தினுடைய தூண்களாக இந்த மாணவர்கள் தான் இருக்கிறாங்க. அந்த மாணவர்களுக்கு அப்ப எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், அவர்களுடைய உள்ளத்தில் எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும் என்கின்ற ஒரு நியதி இருக்கின்ற சூழ்நிலையில இந்த கயவர்கள் தங்களிடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய துறைகளை எல்லாம் பயன்படுத்தி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பொய்யான ஒரு வரலாற்றை வந்து தப்பும் தவறுமா மாணவர்களுடைய உள்ளத்துல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. மாணவர்கள் வந்து நாளை படிச்சு வரும்போது அந்த பாடப்புத்தகத்தின் மூலமா இது மாதிரியான உண்மை வரலாற்றை தெரிஞ்சுக்கிடக்கூடாது. முகலாய மன்னர்கள் இந்த நாட்டுக்கு என்னென்னலாம் நல்லது செஞ்சிருக்கிறாங்க, முகலாயர்களுடைய ஆட்சி எந்த அளவிற்கு வந்து ஒரு பொன்னான ஒரு ஆட்சி காலமா இருந்துச்சு, அதை பற்றி இன்றைய வளரும் மாணவர்கள் தெரிந்து கொண்டாங்கன்னு சொன்னா முஸ்லிம் சமூகத்தை பற்றி நிறைய நல்லெண்ணம் கொண்டு விடுவார்கள். இந்த முஸ்லிம் சமூகத்தை பற்றி உண்மையை அவர்கள் தெரிந்து கொண்டாங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய கேவலமான ஒரு அரசியலை நாம வருங்காலத்தில் செய்ய முடியுமா? மக்களை பிரித்தாளக்கூடிய ஒரு சூழ்ச்சியை இன்றைக்கு நம்ம கையில் எடுத்துக்கொண்டு, எப்படி ஆங்கிலேயர்கள் வந்து ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியை கையில் எடுத்து மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை நாம் குலைத்து விட்டோம் என்று சொன்னால் நாம இந்த நாட்டில் காலம் காலமாக இவர்களை நாம் அடக்கி ஆட்சி செய்ய முடியும் என்கின்றது அந்த டிவைட் அண்ட் ரூல் என்ற விஷயத்தை தான் அந்த ஆங்கிலேயர்கள் கையில் எடுத்திருந்தாங்க. இன்றைக்கு இந்த கயவர்கள் ஒன்றிய அரசாங்கத்தை ஆளக்கூடிய இந்த பாசிச சித்தாந்த உடையவர்கள் இந்த சங்கிகள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ரீதியாக அதை கையில் எடுத்து மக்களை பிரிக்கக்கூடிய, மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய காரியத்தை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். நாட்டினுடைய பன்முகத்தன்மையை சிதைக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய ஒட்டுமொத்த ஒரே குறிக்கோளாக இருக்கின்றது. அதை இன்னைக்கு எப்படி கையில் எடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னா இது மாதிரியான பாடப்புத்தகங்கள் மூலமாக பாடத்திட்டங்களை மாற்றுகின்றோம் என்ற பேர்ல, புதிய தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் உள்ள கொண்டு வரோம் என்ற பேர்ல இவர்கள் உண்மை வரலாற்றை பற்றி அது அதுவும் குறிப்பாக இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக வேண்டி இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்டத்திலே இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய தியாகம் ஒருபோதும் இவர்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது. சுதந்திர போராட்டத்தினுடைய தியாகமாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய வரலாறாக இருந்தாலும் சரி, எதுவுமே அந்த வளரக்கூடிய தலைமுறைக்கு தெரிந்துவிடக்கூடாது என்கின்ற அந்த ஒற்றை நோக்கத்தோடு என்ன பண்றாங்கன்னு சொன்னா ரொம்ப ரொம்ப ஒரு கீழ்நிலைக்கு போய் பொய்யான வரலாறுகளை எல்லாம் இன்றைக்கு பாடப்புத்தகங்கள் மூலமாக கொண்டு போய் மாணவர்கள் மத்தியில வந்து சேர்த்துட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் ஒரே காரணம் என்னன்னு சொன்னா இவர்களை நாம பிரித்தாள வேண்டும், நாட்டினுடைய இந்த பன்முகத்தன்மையை சிதைத்து நாம் இதை இந்து ராஷ்டிரமாக வந்து மாற்ற வேண்டும், அதன் மேல் நம்முடைய ஆட்சி கோட்டை நாம் கட்ட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இவர்களுடைய செயல்பாடு எல்லாமே வந்து தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இது மாதிரியான ஒரு கல்விக் கொள்கை மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷமத்தனமான கருத்துக்களை மக்கள் மத்தியிலே, அதிலும் குறிப்பாக மாணவர்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்கு இவர்கள் துணிந்திருக்கின்றார்கள். அப்ப நாட்டினுடைய பன்முகத்தன்மை மீது, இந்த நாட்டினுடைய உண்மை வரலாற்றை நாம் அறிந்து வைத்திருந்தோம் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய பன்முகத்தன்மை சிதையாமல் எந் இவ்வளவு காலங்கள் எப்படிப்பட்ட ஒரு அழகான உலக நாடுகளுக்கெல்லாம் பாடம் நடத்தக்கூடிய வகையிலே, எல்லா உலக நாடுகளுக்கும் ஒரு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய வகையிலே எந்த அளவிற்கு ஒரு அழகான ஒரு அமைதியான ஒரு ஆட்சியின் கீழ் இந்த இந்திய நாடு செயல்படுகின்றதோ அப்படிப்பட்ட ஒரு பன்முகத்தன்மையை சிதைந்து விடாமல் நாம் காக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட கயவர்களை நாம் இந்த ஆட்சிக்கட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். நாம் மக்கள் நலன் மீது உண்மையிலேயே அக்கறையை கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சியாளர்களை நாட்டினுடைய ஆட்சியாளர்களாக நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கின்றது என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக, அதிலும் குறிப்பாக இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியாளர்களை நமக்கு வருங்காலங்களில் கிடைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்விடத்திலே ஒரு பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.